இப்போ ஒருத்தர் வந்து பேர், அவங்க பேரை வச்சு அவங்களுக்கு இந்த அவங்க பேரை வச்சு இந்த லக்னம், இந்த மூணு லக்னத்தில் எது வந்தவர் சிவகுமார், பேர் சிவகுமார், இந்த மூணு லக்கணத்தில் எது உங்கள் லக்கணம் அப் இந்த அந்த சாரி மூணு லக்கணமாக போட்டு அவங்க குடும்ப உறுப்பினரில் யார் யாருக்கு என்னென்ன பேர் இருக்குது, இவங்க எந்த ஊர், என்ன சமாச்சாரங்கிறது தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு அந்த அவங்க வீட்டில் என்னென்ன பேர்கள் இருக்குது, எந்தெந்த லக்கணம் இருக்குது, எந்தெந்த நட்சத்திரம் இருக்குன்னு ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு அஞ்சாம் இடம்ங்கிறது ஒன்று இருக்குது, அந்த அஞ்சாம் அதிபதி யாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அந்த அஞ்சாம் அதிபதி இன்னைக்கு எங்கே இருக்காங்கிறத எடுத்து அதை வச்சு அவங்களுடைய ஊழ்வினை கர்மாவை சொல்ல முடியும்.
ம்.
ஒரு ஆளை திட்டமும் என்ன சொல்ற, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நாசமாக போங்கிறோம். ஏழு ஏழை பிறகுனா நாற்பத்தொம்போது ஜென்மம். அதில் இப்போ இது எத்தனா ஜென்மங்கிறத பிடிச்சி சொல்ல முடியும்.
ஓ.
புரியுதுங்களா? அதை வச்சுட்டு அவங்களுக்கு இவங்க என்ன கர்மா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். உதாரணமாக சொல்கிறாங்க, நான் ரிஷபலக்கணம், யாரையும் சொல்ல விரும்பல, நான் ரிஷபலக்கணம். எனக்கு ரெண்டு அஞ்சு கூடிய ஒரு புதன், அவர் எங்கே இருக்கார்? எனக்கு பதினொன்றாம் இடத்துல நீசம். அவனுக்கு வீடு கொடுத்த குரு பலம், தனுசுல பலம். சரியா? என்னுடைய உண்மையான பேர் வந்து சரவணன். இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, அது தென் மாவட்டத்தோட பேர். அதை மிக்ஸ் பண்ணி தான் எனக்கு அந்த பேர் வச்சுருந்துருக்காங்க. அந்த பேரோட நான் இருக்கும் வரை மிகப்பெரிய துன்பத்தை சந்தித்தேன்.